குறைச்சி தாழ தராது இன்னைக்கு. இந்த மாதிரி இன்னைக்கு
அண்ணா காலை எவ்வளோ சொல்கிறீங்க?
65.
65,000.
தம்பி நீ 1.40 கேட்டோம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
நீ 1.40 கேட்டோம்.
60னா கொடுத்து.
60,000. நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை இல்லை,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
1.20க்கு அவங்க எந்த வச்சா வச்சான்னு போட்டு
திருச்சி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
1000 2000 வச்சாங்க.
98 65 88 93 54.
தம்பி இது என்ன வரைக்கும் வைக்காங்க?
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
நீங்கள் பைசா அக்கௌண்ட்டில் தருவோம். பைசா அக்கௌண்ட்டில் தரும். பைசா அக்கௌண்ட்டில் தருவோம். வெளியில் போட்டோம்.
அதெல்லாம் வேணாம், சொன்ன மாதிரி பணம் கொடுப்பாரு.
ஓகே போட்டு
அவர் என்ன சொன்னாரோ அது மாதிரி தாம்பளை கட்டுங்க.
இப்போ தான் வந்துடும். வெளியில் போட்டு வரோம்.
எவ்வளோ முடிச்சிங்க?
ஆ
எவ்வளோக்கு வாங்கினீங்க?
சொல்ல முடியாது இல்லைண்ணே.
பேட்டி கேட்குறாரு. பேட்டி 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 எடுங்க.
ரேட்டியா 57க்கு.
57,000.
57,000.
பக்ரீத்து வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆ, கொஞ்சம் அதிகம். வந்ததுக்கு லாபமா?
இல்லை எப்படியாச்சும் நம்ம வைக்கிறதுக்கு வாங்கி தானே ஆகணும்.
ஆ, நல்ல காளையாக வேணும்.
இல்லை அப்போ நல்ல பொருள், நல்ல நல்ல பொருள், நல்ல பொருளாக இருக்கும்.
பொருள் நல்ல பொருள்.
பணத்தை பார்க்க மாட்டாங்க.
நல்லா சரி.
இப்போ அதனால் பணத்தை பார்க்காம வாங்கிட்டேன்.
பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ சொன்னாங்க?
காலை இங்கே வர்றதெல்லாம் 1 1.25 சொல்கிறாங்க.
ம், 1,20,000 அவ்வளோ.
1,25,000 ரூபா சொல்கிறாங்க இங்கே வர காலைங்க.
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
நாங்கள் தான் இந்த காலை 75,000 முடிச்சிருக்கோம்.
75,000.
75,000க்கு இந்த காலை முடிச்சிருக்கோம்.
ஆ,
இது வந்து 85,000 முடிச்சிருக்கோம்.
இது எவ்வளவு?
85,000 முடிச்சிருக்கோம்.
85,000க்கு வாங்கியிருக்கிய.
ஆமாம்.
ரேட்டு கூட தானா?
ரேட்டு கூட தானா கேட்டானா இப்போ வந்து ரேட்டு எல்லா பக்கமும் நிலவரம் அதிகமாக இருக்குங்க.
ஓ சரி. நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோங்க.
கோயம்புத்தூர்லேருந்து. பக்ரீத்துக்காண்டி காலை வாங்கியிருக்க, தெளிவாக இருக்கணும்.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம். நம்மளுக்கு காலை சந்தமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் காலை. சரிங்கண்ணா.
சரி.
நீங்க இல்ல.
யூடியூப் இல்லை, பக்ரீத்துக்கு காலை வாங்க வந்தீங்களா? எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
கோயம்புத்தூர்ல
ஆ, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிய. காலை விலை இன்னைக்கு எப்படி இருக்குண்ணா?
காலை விலை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கு.
ஆ, அப்படியா?
எப்போட ஜாஸ்தியாக தான் இருக்கு. போன வருஷம் விட நிறைய ஜாஸ்தியாக இருக்கு.
இந்த காலை ரெண்டும் எவ்வளோ சொல்கிறாங்க?
இப்போதான் கேட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ சரி. அவர் எவ்வளோ சொல்கிறாரு?
1.30.
ஒரு காலை. ஆ சரி சரி. பக்ரீத்துக்கு நல்ல சேதாரம் இல்லாத காளையாக வாங்கணும்.
நல்ல காளையாக வாங்கணும்.
அதுக்காண்டி பார்த்து செலக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆ, இந்த வருஷம் பக்ரீத் நல்லா இருக்குமா?
நல்ல சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ சரி சரி.
இவங்களும் விலையை அனுசரித்து வந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ, எத்தனை காளை வாங்க வந்தீங்கண்ணா?
நாங்கள் 20 காளை வாங்கியிருக்கோம்.
20 காளை. சரி சரி. ஒரு ஊருக்கே வாங்க வந்தீங்களா? ஓ சரி சரி.
சரிங்க.
ரெண்டு காளையும் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ரெண்டு காலையும் 2,10,000 சொன்னேன்.
2,10,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ வரி
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்பர் தெரியாது.
சரி. அண்ணா, இந்த காளை எவ்வளோ சொல்கிறீங்க?
70,000 சொல்கிறேண்ணா.
70,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ஒரு 65.
65,000. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரம் தாண்ணா.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
புள்ளம்பாடியிலேருந்து. புள்ளம்பாடி, திருச்சி மாவட்டம்.
திருச்சி போகிறோம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
6369044896.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா?
ஆ, வச்சுருக்கோம். இந்த அங்கே ஒரு காளை நிற்கிது பாருங்கள்.
அண்ணா காளை எவ்வளோண்ணா சொல்றியா?
காலை 75,000 சொன்னாங்கண்ணே.
75,000.
ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 60,000 கேட்குறாங்கண்ணே.
கொடுக்கல.
கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
65னா கொடுத்துருவோம்ண்ணா.
65,000.
ஆமாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரிங்கண்ணா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கீழனூருக்கு பக்கம்ண்ணா.
ஆ சரி. இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 51 85 10 30.
ம்.
65,000 என்ன கொடுப்பேன் பண்ணேன். ஆ,
என்ன ரேட்டு? ரேட்டு ஒழுக்கமாக சொல்லுங்க.
நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன பார்த்தீங்க? ஆ,
65,000 ரூபா சொல்கிறேங்க பாரு.
65,000. சரி,
நாங்கள் நீங்கள் கொடுப்பீங்க
பார்த்தா சரி. நீங்கள் கேளுங்க, கேளுங்க, நீங்கள் கேளுங்க.
நீங்க கேளுங்க, நீங்க கேட்குற பொறுத்தா விலை. நீங்க கேட்குற பொறுத்தா.
ஐயா. நாங்கள் அவர்கிட்ட பேசிக்கிறோம்.
நாங்க தான் மாடு நம்ம மாடு தான்.
அப்போ நீங்கள் கயிறு வாங்கி பிடிங்க, நீங்கள் பேசுங்க.
ஆ அவ்வளோதான். ஆ வாங்க.
நீங்களே இல்லை,
நானும் மாற்ற இல்லை, ரெண்டு பேரும் மாற்றிக்காட்டு.
மாடு நீங்க பேசுங்க.
நானும் ஒரு ஆள் தான் பேசுகிறேன்.
ஆமாம், நான் பேசுங்க.
ஆ ரைட்டு பேசுங்க.
ஆ சொல்லுங்க.
என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
நீங்க என்ன ரேட்டு உங்களுக்கு வேணும்?
65,000 ரூபா சொன்னா அப்படி லாஸ்ட்டாக என்ன ரேட்டுக்கு தருவீங்கன்னு நான் கேட்குறேன்.
ஆ என்ன ரேட்டு நீங்க?
அண்ணா அண்ணா, ஒரே ஒரு நிமிஷம் பாருங்க.
கடைசியான ஒரு விலை.
75,000 விலை சொல்கிறேன், 65,000னா கொடுப்பேன் அப்படின்னா அங்கே ஐயாட்ட சொன்னேன்.
சரி,
இப்போ நீங்கள் என்ன பார்க்குறியா?
55 ரூபா நடக்கும்.
சரிண்ணா, நிற்கட்டண்ணா.
நீங்கள் தான் சொல்லணும்.
ஆமாம், இல்லை இல்லை, கொடுக்கல.
சொல்லணும்ல நீங்கள் சொல்லுங்க.
ஆமாம், இல்லை, அதில் குறைஞ்சி இல்லைங்க.
60க்கு மேலே தான் ஆகும், கீழே ஆகாது.
கீழே ஆகாதுண்ணா, ஆகாது.
ஆகாது.
எது?
காளை எங்கேருந்து கொண்டு வந்தியா?
துவாக்குடி துவாக்குடி.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நல்லா 45 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ 45,000த்துக்கு கேட்குறாங்க. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா? ஆ
கொடுத்துருவோம், ஒரு 50 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
50,000. நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை இல்லை, வளர்க்குறவங்க தான்.
வளர்க்குறவங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9944550822.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்கு இருக்கு.
இருக்கு. சரி.
எப்படிண்ணா வச்சுக்கிற?
எப்படி சொல்லுண்ணே?
95 ரூபா கொடுங்க.
கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி என்னென்ன சொல்கிறேன்?
எப்படி வச்சுக்கிற? நீ எப்படி வச்சுக்கிற? கொடுக்குற மாதிரி தான். நீ எப்படி வச்சுக்கிற? 90 ரூபா கொடு.
80 ரூபாக்குள்ள எதுவும் வேலை இருக்கு.
ஆ 80 ரூபா. 90 ரூபா கேட்கு. 80 ரூபா.
எதுனா வேணும்?
மூணுமே.
மூணு எப்படி வச்சுக்கிறோம்?
அதான் 80 ரூபாக்குள்ள கேட்டேண்ணே.
83 கேட்குறாங்க ஐயா.
ஒரு காளை.
ஒரு காலை 80 ரூபாய்க்கு கேட்டுட்டு.
ஆ. அண்ணா காளை எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது விருதாச்சலம்.
விருத்தாச்சலம். ஒரு காளை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
95,000 ரூபா சொல்கிறோம்.
ஆ,
95,000 சொல்கிறோம்.
95,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
90,000 வந்தால் கொடுப்போம்.
90,000. நீங்கள் வியாபாரி. இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் சொல்லுங்கள். 850 80 83 801.
சரி. காளை எவ்வளோ சொல்கிறியா?
நாளை 70,000 சொல்கிறேனே.
70,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரியாக 50 55 கேட்டுக்கிருக்காங்க.
ஆ, நீங்கள் வியாபாரியா?
நாங்கள் வியாபாரி தானே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் நத்த பக்கம் தான் நினைக்கிறேன்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
நான் 65 கீழே கொடுத்தா கட்டாதுண்ணே.
ஆ,
நான் 75 ரூபா விலை சொல்லிக்கிருக்கேன்.
70,000ண்ணா கொடுத்துருவீங்க.
70,000 கொடுத்துருவேன்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 51 04 36 52.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா?
ஆ, வச்சுருக்கேன்.
ஆ, சரிண்ணா.
சரிண்ணே.
அவரை பேட்டி எடுங்க.
மாப்பிள்ளை இடம் அப்படியே வேற இங்கே திருப்பி இருக்கேன். பேட்டியெல்லாம்
என்ன பேட்டி எடுக்கிற?
இது காளை எவ்வளோண்ணா சொல்கிறியா?
காலை 80,000மா.
80,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
70 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
70 ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்கல. ஒரு 75 வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
ஆமாம்,
75,000.
ஆ, செருவாவடி, தஞ்சாவூர்
எங்கள் ஊர்? எங்கேருந்து கொண்டு வந்து?
பட்டுக்கோட்டை பக்கம்.
மாவட்டம்.
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை பக்கம்.
சரி சரி. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, ஃபோன் நம்பரா?
ஃபோன் நம்பர்.
99 40 55 92 91.
ம் ம் இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.